டிரைவர்களுக்கான வேலை வாய்ப்பு பதிவு. சென்னை கிண்டி பகுதியில் ஓட்டுநர்கள் தேவை. நல்ல சம்பளம், தங்குமிடம் இலவசம். மேலும் விவரங்களுக்கு விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். சென்னை நுங்கம்பாக்கத்தில் எக்ஸ்பீரியன்ஸ்டு ஆட்டோமேட்டிக் டிரைவர் தேவை. விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். சென்னை அண்ணா நகரில் டிரைவிங் ஸ்கூல் ஒன்றிற்கு இன்ஸ்ட்ரக்டர் தேவை. வேலை நேரம் காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை. விருப்பமுள்ளவர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். சென்னை அண்ணா நகரில் லோடு வெஹிக்கிள் ஓட்ட அனுபவமுள்ள டிரைவர் தேவை. மேலும் விவரங்களுக்கு விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். பல்லாவரம் பகுதியில் முப்பத்தைந்து வயதிற்கும் மேலுள்ள டிரைவர்கள் தேவை. மேலும் விவரங்களுக்கு விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். கம்பெனி ஓனருக்கு அனுபவமுள்ள பர்சனல் டிரைவர் தேவை. பேட்ஜ் வைத்திருக்க வேண்டும். மேலும் விவரங்களுக்கு விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். கொளத்தூர் பகுதியில் இனோவா கிறிஸ்டா ஓட்ட பார்ட் டைம் மற்றும் ஃபுல் டைம் ஆக வேலை செய்ய முப்பத்தைந்து வயதிற்கும் மேல் இருக்கும் டிரைவர்கள் தேவை. விருப்பமுள்ளவர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். சென்னையில் கான்ட்ராக்ட் பேஸில் வாகனம் ஓட்ட டிரைவர்கள் தேவை. நல்ல சம்பளம். விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். நன்றி.
ஓட்டுநர் சமுதாயத்தின் வேலை வாய்ப்பு தகவல்களுக்கு டாப் ஃபோர் டிரைவர்ஸ் டிவியை பாருங்கள்.